ிய கோ போட்டு கால் கட்டில் மேல் குத்து விழ கேரிய கோட்டு கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேரி மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேரி கொத்தள பூங்குழல் நப்பிண்ணை

நீ உண்மணனை எத்தனை போதும் துயிலேழ வொட்டங்கான் எத்தனை போதும் துயிலேழ வொட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற ും പ്രിപത്ര കിയാൽ തത്തമന്ത്രി തകവേലോരം ബത്തമന്ത് തകവേലോരം ബാബശിവ ഓ നമ നാരായണ ஏறிய யானை கட்டியின் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பூசூடிய நப்பினையின் மார்பில் தலை வைத்து கண்மூடியிருக்கும் மலர்மாலை தரித்த கண்ணனையும் நீ எங்களுடன் பேசுவாயர்கள் பூசிய கண்களை உடைய நப்பினையே நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்தில் இருந்து எழுப்புவதில்லை காரணம் கணநேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை நீ எழுந்து விட்டாய் இப்படி செய்வது உன் சுபாவத்திற்கு தகுதியாகுமா என்பதை இப்பாசுக்கும் கோரி ஓம் ஐம